திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் சத்யாவை ஆதரித்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆலங்குளத்தில் தேர்தல் பரப்புரையாற்றினார். ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து அவர் தேர்தல் பரப்புரையை தொடங்கினார். அப்போது அவர் கூறுகையில், உயர்ந்த லட்சியத்தை கொண்டுள்ள பிள்ளைகள் சமரசமின்றி இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றோம். மாற்றம் என்பது சொல்லல்ல, அது செயல். மாறாது என்ற சொல்லை தவிர அனைத்தும் மாறிவிடும் என்கின்றார் மாமேதை மார்க்ஸ். நாட்டில் நல்லாட்சி மலர மக்களின் நன்மைக்காக நேர்மையாக உழைக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் சத்யாவிற்கு மைக் சின்னத்தில் உங்கள் வாக்குகளை செலுத்துங்கள் என்று சீமான் தேர்தல் பரப்புரையாற்றினார். இந்த தேர்தல் பரப்புரையில் மாவட்ட செயலாளர் தினகரன், மாவட்ட தலைவர் நாகலிங்கம், மாவட்ட வணிகர் பாசறை செயலாளர் ராமலிங்கம், மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் சங்கீதா ஈசாக், கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை மாரியப்பன், ஆலங்குளம் பேரூர் செயலாளர் சுரேஷ் சொக்கலிங்கம், ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் ராஜன், மயில்ராஜ், மருத்துவர் பால்ராஜ், செல்வகுமார், செந்தில், கோபாலகிருஷ்ணன், ராஜ்குமார், ஆனந்த், விஜயன், ஈசாக் பைசல், புஷ்பராஜ், சுந்தர், பால்துறை, சார்லஸ், மாரி கணேஷ், மகாராஜா, வின்சன், ஆனந்த், மாரிவேல், வன்னியராஜா, சிவபிரகாஷ், முருகன், மாரிசேட், கவி, ராமச்சந்திரன், அருள், சந்தோஷ், பால்துறை, சதீஷ், மகளிர் பாசறை பொறுப்பாளர் சங்கீதா சிவபிரகாஷ், இலக்கிய மார்ச்சனா உட்பட நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற பிள்ளைகள் சற்றும் தளர்ச்சியின்றி சமரசமின்றி இந்த தேர்தலிலே போட்டியிடுகிறோம்.